ஆறு மணிக்கு போனோம் பார்த்தீங்கன்னா, அப்போவே சொல்லிட்டாங்க மேடம் வந்து வெளியே சொல்லிவிட்டு அப்புறம் ரூமுக்குள்ளே போயிட்டாங்க மேடம். இந்த வந்து எல்லா பொருளுமே அஞ்சே முக்கால் ரூபா தான். இங்கே எல்லா பொருளுமே எந்த பொருள் எடுத்தாலும் அஞ்சே முக்கால் ரூபா தான். மேடம் வேறு ஃப்ரெண்டு வராங்க அப்படின்னாங்களா, சரின்னு சொல்லிட்டு திரும்பவும் கழுவி விட சொல்லிட்டாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம காலையிலேயே கடை கிளம்பியாச்சு. ஏன்னா டியூட்டி இன்னும் முடியல சரியா. நம்ம வந்து மாடியில் மட்டும் தான் முடித்தோம், இன்னும் கீழே வேலை முடியல. அதுக்குள்ளேயே இந்த மேடத்தோட பொண்ணு சின்ன பொண்ணு வந்து எனக்கு சாப்பாட்டுக்கு குப்பூசு, அப்புறம் தயிர் டப்பா, பால் மாவுலாம் வாங்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வந்துடு அப்படின்னாங்க. இனிமேல் அந்த ஜாமான்லாம் வாங்கி முடிச்சுட்டு தான் நம்ம உள்ளே வந்து க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும். ஓகே, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம மித்த வேலை. இப்போ பார்த்தீங்கன்னா கடை வந்துட்டு கடையில் போயிட்டு நம்ம என்னென்ன ஜாமான் வாங்கணும்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஜாமான் வாங்கிட்டு இருக்கோம். ஜாமான் வாங்கிட்டு உங்களுக்கு நான் என்ன ஜாமான் வாங்குறேன்னு சொல்லி காமிக்கிறேன். ஓகே, பால் மாவு வாங்க சொல்லியிருந்தாங்க. பால் மாவு, ஆயிலு எடுத்தாச்சு. நான் உங்களுக்கு பில்லு போடும்போது காட்டுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மேடம் பொண்ணு ஜாமான்லாம் வாங்கியாச்சு. ஓகே, சாமடி வாங்க சொன்னாங்க, சாமடி வாங்கியாச்சு. குபுஸ், இதான் குபுஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்கிட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம். இப்போ கடையில் ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா லாண்ட்ரியில் ஏற்கனவே நம்ம வந்து ஓனர் வந்து ஏற்கனவே ட்ரெஸ்ஸு கொடுத்துருந்தாங்க. அதை வாங்குறதுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ அவங்க உள்ளே போயிருக்காங்க, வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன வேலைன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. அங்கே உள்ளே போய் கொடுத்துட்டு வந்துட்டோம் ஜாமான்லாம். இன்னும் வேலை முடியல சரியா. நமக்கு மேடியில் மட்டும் தான் முடித்தோம், க்ளீன் பண்ணோம். இன்னும் கீழே கொஞ்சம் வேலை இருக்குது. அது போக மேடம் வந்து ஃப்ரெண்டு வராங்க, ரூமெல்லாம் க்ளீன் பண்ணு, வெளியெல்லாம் கழுவி விடுனாங்க. பாப்பா இதை சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வண்டிலாம் கழுவி விட்டு இடத்தெல்லாம் கழுவி விட்டு ஒரு நாலு நாள் தான் இருக்கும். இங்க பாருங்க, அவ்வளோ இதாகிட்டு மேடம் வேறு ஃப்ரெண்டு வராங்க அப்படின்னாங்களா, சரின்னு சொல்லிட்டு திரும்பவும் கழுவி விட சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லி இப்போ கழுவி விட்டுட்ருக்கோம். இங்க பாருங்க, பழையபடியும் எவ்வளோ தூசி வந்துருச்சுன்னு. இப்போ ஓனர் வண்டியும் கழுவணும். ஓனர் வண்டி பொண்ணு வண்டிலாம் நிற்கிது. இங்கே வெளியே போகலை போல் ரெண்டு பேரும். அது போக இந்த ரூமையும் க்ளீன் பண்ண சொல்லியிருக்காங்க. இங்கே தான் வந்து இருப்பாங்க அப்படின்னு. எவ்வளோ தூசி அடைஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இதை ஃபுல்லுமே வாஷ் பண்ணணும். இப்போ அந்த மிஷின் வச்சு லைட்டாக பிடிச்சி விடணும். பாருங்க, இப்போ இந்த இடத்த ஃபுல்லாக தூற்று அவ்வளோ தொடச்சி மாப்பு போடணும். ஏன்னா லேட்டாகிட்டு, மணி இங்கே பத்து மணிக்கு மேலே ஆகிட்டு. கடைக்கெலாம் போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்து இங்கே எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகிட்டு. இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணவே போகிறோம். அவங்க கழுவி விட்டுட்டு இருக்காங்க வெளியே, நம்ம இதை க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்துட்டேன் ரூமுக்கு. ஓகே, இப்போ இங்கே தான் வந்து இருப்பாங்க அந்த இடத்துல. அதனால் க்ளீன் பண்ணு காலையில் ஆறரைக்கெலாம் நான் வேலைக்கு ஆறு மணிக்கு போனோம் பார்த்தீங்களா. அப்போவே சொல்லிட்டாங்க மேடம் வந்து வெளியே சொல்லிவிட்டு அப்புறம் ரூமுக்குள்ளே போயிட்டாங்க மேடம். வெளியெலாம் வரமாட்டாங்க, எந்த வேலையும் பார்க்கவும் மாட்டாங்க. நம்ம தான் எல்லாமே செய்யணும்.
ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, உங்கள் மேடம் டீ கப் கூட எடுத்து வைக்க மாட்டாங்களான்னு. அதுக்கு தான் நம்மளும் வச்சுருக்காங்க வேலைக்கு. அதனால் அவங்க செய்ய மாட்டாங்க மேடம் எதுவுமே. நம்ம ஆளுலாம் இல்லை, வேலைக்காரங்களாம் இல்லை, யாரும் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக செய்வாங்க வேலை. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதை க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்தாப்புல நம்ம வீட்டில் போய் என்ன சமையல்னு பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா அம்மாவும் கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அஞ்சு ரியால் கடைக்கு போகணும், அது போக இந்தோனேஷியா கடைக்கும் போகணுன்னாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அஞ்சு ரியால் கடைக்கு வந்தாச்சு. சரியா, நம்ம உள்ளே போய் அந்த பீங்கான் பிளேட்டு காட்டுறோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இப்போ திறந்துருக்கு கடை. சரியா, நம்ம உள்ளே போயிட்டு நம்ம எந்த பிளேட் வாங்கணும் பார்ப்போம். இந்த வந்து எல்லா பொருளுமே அஞ்சே முக்கால் ரூபா தான். இங்கே எல்லா பொருளுமே எந்த பொருள் எடுத்தாலும் அஞ்சே முக்கால் ரூபா தான். ஃபஸ்ட்டு அஞ்சு ரூபா இருந்தது, இப்போ டேக்ஸ் போட்டு அஞ்சே முக்கால் ரூபா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு ரியால் கடை வந்துருச்சு. நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது கடை, ரொம்ப பக்கத்தில் நடந்து கூட வந்துடலாம். இப்போ இந்த இந்தோனேஷியா அம்மா, அந்த பிலிப்பைன் பொண்ணு எல்லாருமே வந்திருக்காங்க. இந்தோனேஷியா அம்மா வந்து கடைக்கு போகணும்னு சொல்லி சொன்னாங்களே காலையிலேயே, ஏதோ ஸ்நாக்ஸ் வாங்கணுன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ காரை உள்ளே விட்டுட்டு பார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன வாங்குறாங்கன்னு பார்ப்போம். அது துவேர்
Ya, dia bisa.
பாருங்க, வட்டமாக இருக்குது. நம்ம பார்த்தது வந்து இந்த இதுதான் பார்த்தோம். இந்த இந்த மாடலில் தான் நேற்று நம்ம கேக் ஊற்றணும் அந்த இருக்குல்ல. இது ஃபுல்லுமே அஞ்சே முக்கால் ரூபா தான். நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அஞ்சே முக்கால்னா அந்த அஞ்சு ரியால் கடையை ஃபுல்லாகவே வீடியோ போட்டிருக்கோம், நம்ம சேனலில் இருக்குது. நான் இந்த வீடியோவோட வைக்கிறேன் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த அம்மா ஏதோ ஸ்நாக்ஸ் வாங்கணுன்னாங்க. சரி, நம்மளும் அந்த பிளேட்டை பார்த்துட்டு வரலான்னு பார்த்தா சின்ன பிளேட்டாக இருக்குது. இந்த கடையில் இல்லை போல், வேறு பெரிய கடைகளில் தான் இருக்கும். இந்த பாருங்கள், இது அவ்வளோமே அஞ்சே முக்கால் ரூபா தான் இந்த பொருள் எடுத்தாலுமே. பெரிய பெரிய பாக்ஸு, பிளாஸ்டிக்கு, பீங்கம் பிளேட்லாம் இருக்குது பாருங்க.
يلا.
குள்ளு அது சஹான் சஹான்.
إيش تبي يعني؟
انت قبل انت وش يبغى؟ لا هذا صحن ما في موجود، ممكن هنا موجود على كيف، على كيف தான் இருக்கும் போல பெருசு. ஏ குள்ளு ஃபி அகரத். ஆமாங்க, இதெல்லாம் அந்த இது, அது என்னது, சோயா பீன்ஸ், சிவப்பு red beans, red kidney beans. இது இது ஒயிட்டு. இங்கே ஃபுல்லாக இதான் குபூஸ்க்கு வச்சு சாப்பிடுவாங்க. பாருங்க, எல்லாமே அஞ்சு முப்பது ரூபா தான் போட்டிருக்காங்க ரேட்டு.
ما اشتيش ولا حاجة منها.
روحي من هنا.
பேக்கரி ஐட்டம் இருக்குது. இது ஃபுல்லுமே அஞ்சு ரியால் தான். டேக்ஸ் சேர்த்து அஞ்சே முக்கால் ரூபா வரும். இது ஃபுல்லுமே ஜூஸ் ஐட்டங்கள். இது மூணு பீஸ் போட்டிருக்காங்க. மூணு பீஸு அஞ்சே முக்கால் ரூபா. அந்த டியூ, செவனப்பு, பெப்சி, இது கடைகளில் மட்டும் ஒன்று வாங்கினீங்கன்னா ரெண்டு ரியால் வரும் இந்த பீஸு. இப்போ மூணு பீஸு அஞ்சே முக்கால் ரூபா போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக சாக்லேட் ஐட்டம் பாருங்க. இது நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குது.
இது ஃபுல்லாக சாக்லேட். இந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அது அவ்வளவுமே சாக்லேட்டு. இப்படி இருக்கு பார்த்தீங்களா? வாங்கிட்டு அடுத்தாப்புல எங்கே போகிறாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா இந்தோனேஷியா பக்கலாவுக்கு போகணும் நாங்கள். இதை முடிச்சுட்டு அங்கே போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை முடிச்சுட்டு அடுத்தது என்ன வேணும்னு பார்ப்போம். காய்கறி இருக்குது பாருங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் காமிச்சிருப்போம். இதில் பாருங்க, மிளகா, மக்காச்சோளம் எல்லாமே இருக்குது. கத்திரிக்காய், கேரட்டு, வெள்ளரிக்காய், பழங்களும் இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜாமான் வாங்கிட்டு இப்போ வந்து இந்தோனேஷியா பக்காலாவுக்கு வந்தாச்சு. பக்காலான்னு பார்த்தீங்கன்னா கடை, அந்த கடையை தான் நம்ம பக்காலாம்போம். உள்ளே போய்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, கருப்பட்டிலாம் சாப்பிடுவாங்க அவங்க இந்தோனேஷியாவில். ஃபுல்லாக கருப்பட்டி பத்து ரியால்னு நினைக்கிறேன். அது பத்து ரியால் பன்னெண்டு ரியால். அதக்கம் ஆ பத்து ரியாலாம். சரியா, அசர ரியால், அசர ரியால்னா பத்து ரியால். இது ஃபுல்லுமே இந்தோனேஷியா ஜாமான் தான் இருக்குது. கருவாடுலாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்தோனேஷியாவில். இங்கே பாருங்க, இது அவ்வளோமே கருவாடு தான். பாருங்க கருவாடு, நெத்திலி கருவாடு, நெத்திலி கருவாடு பார்த்தீங்களா? அப்புறம் பாருங்க சம்பாவா, இது என்னது பொடி நெத்திலியாக இருக்குது பாருங்க. மஞ்சப்பாறை, சம்பா குனி, இங்கே இருங்க, அவ்வளோவுமே கருவாடு தான். ஃப்ரீசர்லேயும் வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக மீன், ஃப்ரீசரில் வந்து வெட்டி வெட்டி மீன் வச்சுருக்காங்க. அதையும் வாங்கி சாப்பிடுவாங்க. ஓகே, அப்பளப்பூ பாருங்க, நம்ம ஊர் அப்பளப்பூ. இதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அவங்க இந்தோனேஷியாக்காரங்க. ஃபுல்லாக அப்பள பாக்கெட்டு, பிஸ்கட்டு, அப்புறம் இந்த அப்பளம் நிறைய விற்கிது பாருங்க. இருந்தால் இது ஃபுல்லாக கூழ் அப்பளம் மாதிரி, இதுவும் அப்பளம் தான். அப்பளம் நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பாருங்க, இந்த ரேக் ஃபுல்லுமே அப்பளம் தான் இருக்குது. உரப்பு போட்டு தான் இருக்குது பாருங்க. அதில் பேட்டப்பளம் அந்த மாதிரி. அவ்வளோ வெறும் சோறும் இந்த அப்பளம் மட்டும்தான் சாப்பாடு இந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா அப்பளத்தை விறக்கிட்டு இருக்காங்க.
இது பாருங்க, அரிசி பொரி அப்பளத்தை பாருங்க, அரிசி பொரி. அது எத்தனை சூப்பி கெசர். இந்த மாதிரி ரெண்டு அப்பளம் பாக்கெட் எடுத்திருக்காங்க. இந்தா, ஏன்னா மாதத்துக்கு ரெண்டு தடவை வந்து வாங்குவாங்க இங்கே இந்த கடையில் வந்து ஜாமான். அதே மாதிரி மருந்து ஐட்டமும் இருக்கும் இங்கே. இங்கே பாருங்க, இது ஒரு மருந்து தான், மஞ்சள். இது வந்து மஞ்சள், மஞ்சளும் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இதுவும் ஒரு மருந்து. நம்ம ஊரில் இஞ்சி மாதிரி இது ஒரு மருந்து. சாரண வேறு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது அந்த மருந்துக்கு இருமலுக்கு வேண்டி ஏதோ ஒரு கஷாயம் மாதிரி காய்ச்சி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இது இது சம்பல்னு சொல்லிட்டு மீன், மீனாக இறாலான்னு தெரியல, அது மிக்ஸ் பண்ணி ஸ்பைசி எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்கும் இதில். இது ஃபுல்லுமே இந்தோனேஷியா ஜாமான் தான் இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்கிட்டு அடுத்த வீட்டுக்கு போக வேண்டியதான். வீட்டில் போய் நம்ம வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஓகே, அவங்கள இறக்கிட்டு நம்ம வந்து மித்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம். ஏன்னா அவங்க ஜாமான் எல்லாம் வாங்கிட்டாங்க, இந்தோனேஷியா கடையிலையும் வாங்கிட்டாங்க, அல்ஜீரியா கடையிலையும் ஜாமான் ஸ்நாக்ஸு எல்லா ஐட்டமும் வாங்கினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்ப்போமா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ரசம், நேற்று உள்ள ரசம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீஃப் சுக்கா. ஓகே, அன்றைக்கி மத்தியான சாப்பாடு அதுதான் நம்ம வீட்டில். ரசம் எப்படி இருக்கும் பாருங்கள். பீஃப் சுக்காவும் நல்லா பெரட்டி சூடு பண்ணி வச்சுருக்கேன் இன்றைக்கி சாப்பாட்டுக்கு. மத்தியானத்துக்கு சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம். ஓகே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்தது என்ன வேலைன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சாப்பிட்டாச்சு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ நம்ம டியூட்டிக்கு வந்தாச்சு. இடங்கள்லாம் பாருங்கள், இப்போ தான் நீட்டாக இருக்குது கழுவி விட்ட பிறகு. ஏன்னா பார்ட்டி வேறு ஆரம்பிச்சிட்டாங்களா, மணி ஒரு ஏழு மணி வரைக்கும் வருவாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா மேடமோட பொண்ணு வந்து இதை அடுப்பை மூட்டுனாங்க, மூட்டி வச்சுருந்தேன், நல்லா சாம்பலாகி கிடக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே போய் என்ன வேலை இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, அயன் பண்ணுற வேலை இருக்கான்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மே இந்தோனேஷியா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க. காவா போடுறதுக்கு காவா டீ, அப்புறம் புதினா டீ, இது மூணு போடுறதுக்கு வச்சுருக்காங்க. அது போக நம்ம சப்ஸ்கிரைப் கேட்டிருந்தாங்க, காவா எப்படி போடுறாங்க எனக்கு ரெசிபி மாதிரி போடுங்க அப்படின்னு. நம்ம அந்த காவா குடிக்கிறது இல்லையா, அதனால் போடுறது இல்லை. இங்கே காட்டுறேன் பாருங்கள். இந்த காவா பொடி வந்து நம்ம அல்வேஸில் வாங்குவோம் பார்த்தீங்களா, பாக்கெட் ஒரு கிலோ வந்து முப்பத்தஞ்சு ரியாலு. ஓகே, நம்ம இதை வாங்கி ஒரு மூணு மிளகா, மூணு மிளகானா மூணு கரண்டி, சரி, அந்த கரண்டிக்கு போட்டு நல்லா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இந்த பொடியை போட்டு ஏலக்காய் பொடியும் போடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. மூணு ஃப்ரெண்டு வராங்க போல தெரியுது. இங்க பாருங்க, இதில் சீனி இருக்குது, இதில் பேரிச்சம்பழம், இதில் டேட்ஸ் வச்சுருக்காங்க, இதில் ஸ்வீட்டு. நம்ம டியூட்டிக்கு வந்தாச்சு. மணி பார்த்தீங்கன்னா நாலு பத்து ஆயிடுச்சு. இன்னைக்கு கழுவுறதுக்கே லேட் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் ஆகிட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரூமுக்கு கொண்டு வந்து வச்சாச்சு அவ்வளோத்தையும். இங்கே பாருங்கள் லைட் எப்படி எவ்வளோ பெரிய லைட் எரியுதுன்னு பார்த்தீங்களா? நல்லா லைட்டு ஜிகு ஜிகுன்னு இருக்குது. பாருங்க எவ்வளோ ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு உள்ள வீட்டுக்குள்ளே. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்த டீ, காவா எல்லாம் அந்த சாக்லேட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே வச்சுட்டோம். பேரிச்சம்பழம்லாம் இனிமேல் வந்து ஒவ்வொரு டேபிள் அடுக்கணும். அடுக்கிட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ பார்த்தீங்கன்னா துணி நம்ம மடித்து வச்சிருந்த துணி இருந்துச்சு, இன்றைக்கி அயன் பண்ணலை. இதை அவ்வளோத்தையும் கொண்டு போய் மாடியில் கொண்டு வைக்கணும். அது போக தோப்பு அயன் பண்ணது இருந்து, நேற்று அயன் பண்ணது தான் இது. இதையும் கொண்டு போய் போடணும் மேலே. நாலு தோப்பு கிடக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிச்சுட்டு அடுத்த வேலை என்னென்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு டீ குடிக்கலாம்னு சொல்லி நான் ரூமுக்கு வந்தேன். ஏன்னா அங்கே எல்லாமே எடுத்து வச்சுட்டு வந்துட்டோமா, டேபிள் எல்லாமே எடுத்து வச்சுட்டு தண்ணி, பேரிச்சம்பழம், அந்த ஸ்வீட்ஸ் ஐட்டம் அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்துட்டோம். வந்துட்டு பார்த்தோம்னா மேடம் பொண்ணு லொக்கேஷன் அனுப்பியிருந்தாங்க. லொக்கேஷன் அனுப்பி ரெண்டு லொக்கேஷன் அனுப்பியிருந்தாங்க. ஓகே, ஆனால் ஒரு லொக்கேஷன் எங்கேன்னு தெரியல. ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு நீ முதல்ல காய்கறி கடைக்கு போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. சரி சரி, நம்ம இப்போ காய்கறி கடைக்கு தான் வந்திருக்கோம். காய்கறி கடையில் என்ன வாங்குறாங்கன்னு தெரியல. ஏன்னா புதினா வாங்க சொல்லி அப்போதே அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இந்தோனேஷியா அம்மா. புதினா டீ போடுறதுக்கு புதினா இல்லை, மகன் ஃபோன் பண்ணாங்களான்னு என்கிட்ட கேட்டாங்க. இல்லையே ஃபோன் அடிக்கலையே அப்படின்னு. அப்போ அதை தான் வாங்க சொல்லியிருப்பாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இப்போ வந்தாச்சு கடைக்கு, காய்கறி கடைக்கு. நம்ம பார்க்கிங் விட்டுட்டு உள்ளே போயிட்டு என்ன வாங்குறாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா நம்ம வந்து ஃபோன் பண்ணி கொடுத்துட்டோம்னா மேடம் பொண்ணு வந்து ஃபோன் பேசுவாங்க. பேசி அந்த கடைக்காரங்க தம்பி இருக்காங்கள்ல, அவங்கள்ட்ட சொல்லுவாங்க இந்த இது வேணும் அது வேணும்னு சொன்ன உடனே அவங்க அந்த அளவுக்கு கொடுப்பாங்க. நம்மகிட்ட எதுவும் சொல்லலை, ஏன்னா நம்மளுக்கு தெரியாது. அந்த பழங்கள் வேறு வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பழங்கள் பேர்லாம் நம்மளுக்கு தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேடம் வந்து சொன்னாங்க பார்த்தீங்களா, ஜாமான்லாம் வாங்கிட்டோம். என்ன வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புதினா, அப்புறம் வாழைப்பழம், அப்புறம் இன்னொரு பழம். சரியா, மாம் மாம்பழம் மாதிரி இருக்குது அந்த பழம், நல்லா இருக்குது. கிலோ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரியால் சொன்னாங்க. அதுவும் வாழைப்பழம் ஒரு கிலோ ஏழு ரியால். புதினா வந்து ஒரு ரியால் தான், எப்போவுமே ஒரு ரியால் தான். ரெண்டு கட்டு வாங்கியிருக்காங்க புதினா கட்டு டீ போடுறதுக்காண்டி. மேடம் ஃப்ரெண்டு வராங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்களுக்காண்டி டீ போடுறதுக்கு ரெண்டு கட்டு புதினா வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ வந்து அடுத்த லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. இப்போ அந்த லொக்கேஷனுக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அது எந்த கடைவை? ஏற்கனவே வாங்கின கடையா?
அது இந்த லெஃப்டில் வரும்னு நினைக்கிறேன். இது இந்த கடை.
அங்கிட்டு திரும்பணும்னு நினைக்கிறேன், மாற்றி வந்தாச்சு.
அப்போ நம்ம இங்கே விட்டுருமா? இதில் விட்டுருமா?
இப்போ பார்த்தீங்கன்னா சாக்லேட் கடைக்கு தான் அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் லொக்கேஷன். ஏற்கனவே நம்ம அந்த சாக்லேட் கடை ஃபுல்லாக போட்டிருக்கோம் வீடியோவில். இப்போ அதே கடைக்கு தான் திரும்பவும் சாக்லேட் வாங்க சொல்லியிருக்காங்க. பார்க்கிங் பண்ணிவிட்டு நம்ம அந்த சாக்லேட் கடைக்குள்ளே போயிட்டு, இந்த கடை தானோ அடுத்த கடை, இந்த கடைக்கு அடுத்த கடை.
அடுத்த கடை.
இந்த லைன் ஃபுல்லாகவே சாக்லேட் கடை தான். இப்போ உங்களுக்கு காட்டுறாங்க போயிட்டு. இது பார்த்தீங்களா, இது ஃபுல்லுமே சாக்லேட் கடை தான். நம்ம இந்த கடைக்கு போகல, அடுத்த கடை தாவான்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது இந்த கடை ஃபுல்லாக தாவா கடை. தாவான்னு போட்டு பார்த்தீங்களா, இந்த சாக்லேட் கடைக்குள்ள தான் வருவாங்க. மேடம் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. உள்ளே போயிட்டு என்ன வாங்குறாங்கன்னு பார்ப்போம். ஓகே, இது ஃபுல்லுமே பத்தாயிரம். இதாக இருக்கு பாருங்க, குட்டி குட்டி பன்னில் எல்லாமே இருக்கும்.
இது வந்து ஒரு உருண்டை, கோலா உருண்டை மாதிரி. இது இலச்சப்பாடு. இந்த பாக்ஸு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தெட்டு ரியால் இந்த இருக்குல்ல அந்த பாக்ஸ். இப்போ என்ன வாங்குறாங்கன்னு தெரில. சின்ன பாக்ஸ் வாங்குவாங்க. ரெண்டு மூணு பேர் தான் வராங்க, நிறைய பேர் வரல. சரி ஃப்ரெண்ட்ஸ், என்ன வாங்குறாங்கன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆர்டர் போட்டாங்க மேடம் பொண்ணு. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டுக்கு போட்டிருக்காங்க பாருங்கள். மொத்தம் நூற்றி பதிமூணு ரியால். சரியா, மூணு ஃப்ளேவர் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது எப்படின்னா ஒவ்வொரு மாடலில் வச்சுருப்பாங்க. அந்த இருக்கு பாருங்கள், சாம்பிள் இதில் வச்சுருக்காங்க பாக்ஸில். தெரியுதா? நம்ம என்ன சொல்கிறோமோ அது பாக்ஸில் வச்சு கொடுப்பாங்க. இதுவும் அப்படி தான். இது அவ்வளோமே சாக்லேட் தான். எடுக்க போயிருக்காங்க உள்ளே. இப்போ வந்தோடனே வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா மேடம் பொண்ணு சொன்ன மாதிரி மூணு பாக்ஸ் வாங்கியாச்சு. மூணு ஃப்ளேவரில் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, மூணுமே அதே தான், அதே பிராண்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை கொடுத்துட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம். ஓகே, வீட்டுக்கு போவோம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா மேடம் பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு வந்தாச்சு. கொடுத்துட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து இட்லி ஊற்றிக்கிட்டு இருக்கோம். இட்லி ரெடியான பிறகு நம்ம வந்து சாப்பிட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இட்லி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லி ரெடி ஆயிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா இட்லி பொடி பார்த்தீங்கன்னா ஆவி பறக்குது. நீங்களும் வாங்க சாப்பிட. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக தேங்காய் சட்னி. இன்றைக்கி சாம்பார் எதுவும் வைக்கல. ஓகே, இதான் நம்மளுக்கு இன்றைக்கி நைட்டு சாப்பாடு. ஏன்னா மேடம் எங்கேயும் வெளியே போக மாட்டாங்க, ஃப்ரெண்டு வந்தனால. பாப்பா அதுக்கப்புறம் எதுவும் கடைக்கு அனுப்புகிறாங்க நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து டியூட்டி முடிஞ்சிருச்சு. ஓகே, மேடம் வந்து இன்றைக்கி நேரமாகவே போயிட்டாங்க. மேடம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு பத்தரை மணிலாம் இருக்கும் போயிட்டாங்க. அது போக நம்மளும் சாப்பிட்டாச்சு, படுக்க வேண்டியதுதான். ஓகே, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.